சீறி பாய்ந்த சிங்கப்பெண், சாலையில் பாய்ந்து சென்று ஒரு உயிரை காப்பாற்றிய பெண் போலீஸ். திருச்சூர் நகர மகளிர் காவல் நிலைய அதிகாரி Aparna Kumar தனது உயிரையும் துச்சமென நினைத்து போக்குவரத்து நெரிசலில் போராடி கொண்டிருந்த ஒரு உயிரை காப்பாற்றியிருக்கிறார். திருச்சூரில் உள்ள அஸ்வினி சந்திப்பில் Aparna Kumar பிங்க் நிற போலீஸ் வாகனத்தில் வந்து கொண்டிருந்திருக்கிறார். அப்பொழுது திருச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து ஜூபிலி மிஷன் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் ஒன்று நோயாளியுடன் சென்று கொண்டிருந்தது. ஆனால் அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக ஆம்புலன்ஸ் வாகனத்தால் முன்னோக்கி செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆம்புலன்ஸ் சைரனை அடித்தபடியே முன்னோக்கி செல்ல முடியாமல் நின்று கொண்டிருக்கவே இதனை கண்ட Aparna Kumar போக்குவரத்து நெரிசல் கடுமையாக இருப்பதை உணர்ந்து தனது காரிலிருந்து இறங்கி ஆம்புலன்ஸ் முன்னால் நீண்ட தூரம் ஓடியபடியே முன்னால் இருந்த வாகன ஓட்டுநர்களை வேகத்தை குறைக்கச் சொல்லியும் வாகனங்களை ஓரமாக நிறுத்தவும் அறிவுறுத்தி ஆம்புலன்ஸ் தடையின்றி செல்வதற்கு வழிவகை செய்து கொடுத்தார். நீண்ட தூரம் ஓடிச் சென்று வாகனங்களை ஒழுங்குபடுத்திய பெண் காவல்துறை அதிகாரியின் செயலை ஆம்புலன்ஸில் இருந்த ஊழியர் ஒருவர் தனது செல்போனில் வீடியோவாக எடுத்து அதனை சமூக வலைதளத்தில் பதிவிடவே தற்பொழுது அந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. இதனை பார்த்த உயர் காவல்துறை அதிகாரிகளும் பொதுமக்களும் பெண் காவல் அதிகாரியின் செயலுக்கு பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோ கேரள காவல்துறையின் சமூக ஊடக தளத்திலும் வெளியிடப்பட்டுள்ளது. அனைத்து தரப்பினரும் பாராட்டினாலும் ஒரு காவல் அதிகாரியாக தனது கடமையை தான் செய்தேன் என்று அந்த பெண் காவல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உள்ளூர் காவல் நிலையத்தில் பெண் காவலராக இருந்தபொழுது மருத்துவமனையில் இறந்து போன பெண்ணின் உடலை சிகிச்சைக்கான பணத்தை கட்ட முடியாத காரணத்தினால் ஒப்படைக்க மறுத்த மருத்துவமனை நிர்வாகத்தின் முன் குடும்பத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது Aparna Kumar தனது மூன்று தங்க வளையல்களை கழட்டி கொடுத்து அந்த பெண்ணின் சடலத்தை மீட்க குடும்பத்தினருக்கு உதவி செய்திருந்தார். அதேபோல இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலும் திருச்சூர் கிராமப்புற மகளிர் காவல் நிலையத்தில் மூத்த சிவில் காவல் அதிகாரியாக பணியாற்றிய பொழுது புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு விக் வைப்பதற்காக தனது தலைமுடியை முழுவதுமாக வெட்டி தானமாக வழங்கி உதவி செய்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.